தேனி நேரு சிலை அருகே 30ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் வீரபாண்டி அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். தேனி அருகே வீரபாண்டியில் செயல்பட்டு வரும் அரசு கலை அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் பொதுமக்கள் மத்தியில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் பல்வேறு தேனி நேரு சிலை அருகே நடத்தினர். இந்த போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியை ஏராளமான பொதுமக்கள் பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் வீரபாண்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.